இன்னும் எஞ்சியிருப்பது 10 நாள். அந்த 10 நாட்கள் உங்களுடைய உழைப்பை கடுமையாக வழங்க வேண்டும். இந்த வெற்றி என்பது ஒரு மகத்தான வெற்றியாக இருக்க வேண்டும். மோடியோடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்துகின்ற ஒரு ஆட்சியாக மோடி ஆட்சி இருக்கிறது. எதிர்காலத்தில் ரேஷன் கடையை மூடுவதற்கான திட்டத்தோடு இருக்கின்ற ஆட்சி தான் மோடியுடைய ஆட்சி. எனவே அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கு நீங்கள் எல்லாம் விஸ்வநாதன் போட்டுக்கலாம். நேரம் ஆகிட்டு இருக்கு, வெயில் கொளுத்துது. நன்றி, நன்றி. உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி. மகிழ்ச்சி. வரணும், பாத்துங்க. 10 நாளைக்கு நீங்க தான் வேட்பாளர், எல்லார்ட்டையும் நீங்க தான் ஓட்டு வாங்கி தரணும். செய்யறோம், செய்யறோம், செய்யறோம். ரைட்டு, நன்றி, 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 நன்றி. அதுதான் அந்த மோடியை வீட்டுக்கு அனுப்புனாதான் எல்லாம் நமக்கு நல்லது நடக்கும். அதனாலதான் பானைக்கு போடணும். நன்றி, நன்றி, நன்றி.
பானை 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 சின்னத்திலே வாக்களிங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை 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 சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள். நாடு நலம் பெற நல்லாட்சி அமைந்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும்.